தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா.
திமுக மாதிரி ஒரு இழிவான அரசியலை யாராவது செய்வாங்களா அப்படின்னு கேட்டா யாருமே கிடையாது. அதுக்கு உதாரணமா சேகர் பாபு சொல்லலாம், அறநிலையத்துறை அமைச்சரா இருக்காரு. இன்னைக்கு தமிழிசை அவங்க வந்து வழிபாடு செய்ய போயிருக்காங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல ஏதோ சந்தை கடையில வாதாடுற மாதிரி அவங்க கிட்ட அந்த அளவுக்கு வாதாட வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க ஒரு ஆளுநரா இருந்திருக்காங்க, இப்பயும் ஆளுநரா இருக்காங்க. இத்தனை பொறுப்புகளை வகிச்சிட்டு இருக்க தமிழிசை அவங்க கூட வர்றவங்க, பாதுகாப்புக்காக வர்ற வரவங்க, உடனாக இருப்பவங்க, உதவியாளர் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கோயிலுக்குள்ள செல்றப்ப சேகர் பாபு வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் ஐம்பது பேரை கூட்டிட்டு போங்களேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டுற தோணிலையும் அங்க இருக்கிற சாதாரண மக்களை எப்படி மிரட்டி பாக்குறாங்களோ அதே போல ஒரு மாநிலத்துக்கு ஆளுநரா இருக்கக்கூடிய தமிழிசை அவங்கள வந்து இந்த அளவுக்கு வந்து பேசுறாங்க, ஒரு மிரட்டும் தோணியில பேசுறாங்க அப்படின்னா நினைச்சு பாத்தீங்க, சாதாரண மக்களுக்கு இதை விட மோசமான நிலைமையா தான் இருக்கும். ஏற்கனவே எல்லா கோயில்களுமே கட்டணம் இல்லாம இலவசமா போயிட்டு அந்த கடவுளை வழிபட்டுட்டு வர நிம்மதியான முறை முறை வந்து இருந்தது. சேகர் பாபு அறநிலையத்துறை துறைக்கு கீழே இருக்கிற எல்லா கோயிலுமே கட்டணம் வாங்கி மணிக்கணக்கா நிக்க வச்சு அந்த ஆண்டவனை பாக்குறதுக்குள்ள ஏன்டா போன ஆண்டவா அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அந்த அளவுக்கு ஒரு பணத்தாசை பிடிச்சவங்கன்னு சொல்லலாம். இது என்னன்னு சொல்லி முடியும்னு தெரியல. நம்ம ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு போய் கியூல நின்று இருந்தோம் அப்படின்னா ஸ்பெஷல் டிக்கெட்டுன்னு சொல்லிட்டு யாருக்குன்னா கொடுத்துட்டு சிறப்பு வழிபாடுன்னு சொல்லிட்டு அவங்கள முன்னாடி போய் அனுப்புவாங்க. அப்படி சாதாரணமா கொஞ்சம் அமௌண்ட் கொடுத்தாவே முன்னாடி போய் பாக்குற அனுமதிக்கிற இந்த சேகர் பாபு ஒரு உயர் பதவியில இருக்கிறவங்கள முன்னாடி சென்று பார்க்க முடியுமா? இவ்வளவு பேர் ஏன் போறீங்க, இன்னும் கொஞ்சம் கூப்பிட்டு போங்க, என்னது இது, ஒரு அமைச்சருக்கான ஒரு பேச்சே தான் இவர் பேசுறாரான்னு தெரியல. எந்த இடத்துலயுமே இதுக்கு முன்னாடி கோயில்ல வந்து நின்றுட்டு இருக்கிற நின்றுட்டு இருந்தாங்க பக்தர்கள். அப்ப வந்துட்டு ஒரு பெண்மணி கேட்டிருந்தாங்க, நாலு மணி நேரமா நின்னுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. அவங்ககிட்ட அப்படியே கையை கட்டி அப்படியே வீராப்பா நின்று பேசுற மாதிரி அவங்கள விரட்டுற மாதிரி போனை கீழே போட்டுறது. இந்த கோவம் வந்து மக்கள்கிட்ட காமிக்காம இந்த பகுத்தறிவுன்னு சொல்லிட்டு உங்க கழகத்துல எல்லாம் இருப்பாங்கல்ல, அப்ப வந்து காலை தொட்டு கும்பிடுறதும், முன்னாடி ஒருத்தர் வராருன்னா அவருக்கு முன்னாடி இருக்கிற செருப்பு எடுத்துட்டு போறதும், இந்த மாதிரி தான் உங்களுக்கு கோவம் வரணுமே தவிர பொதுமக்கள்கிட்ட காமிக்க கூடாது. உயர் பதவியில், அதாவது ஒரு எதிர்கட்சியா இருந்தாலும் பொது இடங்களை சந்திக்கும் போது இந்த அரசியல் நாகரிகம் கருதி பார்த்த உடனே ஒரு ஸ்மைல் அந்த மாதிரி வந்து நார்மலா போயிடுவாங்க. இவர் என்னடான்னா ஏதோ சண்டைக்கு ஏவி விட்ட மாதிரி வந்துட்டு ஆளு அவ்வளவு பெரிய ஆளுநர் அவங்க வந்து இவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்திருக்காங்க, இதெல்லாம் பார்க்காம சந்தக்கடை மாதிரி அவர்கிட்ட வந்து வாட வாதாடிட்டு இருக்காரு. ஆஹ் இதோட இன்னொரு செய்தியும் சேர்த்து சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தேன். அதாவது என்னன்னா, இந்த சிராஜ் அவங்க வந்து சிறுவர்களாக அடித்து வந்து அடிக்கப்பட்ட காட்சிகள்லாம் பார்த்துருப்போம் நம்ம. அதுக்கு வந்து இது முழு பொறுப்பு திமுக தான் வந்து ஏற்கணும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது இந்த இந்த ஆட்சி காலத்துல இந்த அளவுக்கு வந்து போதைப் பொருட்கள் புழக்கத்தில் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு காணொலி போட்டிருந்துக்கு கமெண்ட்ல வந்து சொன்னாரு, திமுக வந்து பிளேம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா ஆட்சியிலும் நடக்குது அப்படின்ற மாதிரி. எல்லா ஆட்சியிலும் நடக்குது அப்படின்னா சரி, அதாவது ஏதோ ஒரு இடத்துல வந்து மது பழக்கத்தினாலோ போதை பழக்கத்தினாலோ ஏதோ ஒரு இடத்துல ரேரா வந்து அந்த மாதிரி நடக்கிறது இருக்கும். ஆனா உண்மையா மனுஷ தொட்டு சொல்லுங்க, எல்லா இடத்துலயுமே போதைப் பொருள் புழ புழக்கம் அப்படிங்கிறது வந்து குறைவா தான் இருக்கான், அதிகமா இருக்கு திமுக ஆட்சி ஏற்றதுக்கு அப்புறமா. திமுக கட்சியில் இருக்கிறவங்களே போதைப் பொருள் கடத்துறதுக்கு உறுதுணையா இருந்து அந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்க. இது எல்லாம் வந்து மக்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா அந்த பசங்க போதை இல்லாமலா போயிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க, அதாவது அந்த சிராஜ் அப்படிங்கிற வந்து அடிச்சிருப்பாரு. இன்னைக்கு மா சுப்பிரமணியன் அவர் சொல்றாரு, ஜீரோ சதவீதம் வந்து போதைப் பொருள் வந்து தமிழ்நாட்டுல இருக்குது, ஜீரோ பர்சன்டேஜ்னு. நியூஸ் எல்லாம் பாக்குறீங்களா என்னன்னு தெரியலையே. கிலோ கணக்குல கஞ்சா தினமும் பறிமுதல் பண்ணிட்டு இருக்காங்க, மெத்தப்பெட்டமைன் கடத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் கவர்மெண்ட் தெரியாம எப்படி வருது? பள்ளி மாணவர்கள், சிறார்கள் எத்தனையோ பேர் நம்ம பார்த்திருப்போம். சின்ன பசங்க, சின்ன சின்ன பசங்க அவங்களுக்குள்ளே வந்துட்டு கஞ்சா போய் அடிக்கிறது வந்து சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிற இதெல்லாம் பார்த்திருக்கோம். பள்ளி மாணவிகள் எல்லாம் வந்துட்டு பள்ளிக்கூடத்திலே வந்து அந்த சாராயம் அடிக்கிற காட்சியெல்லாம் பார்த்திருப்போம். சொல்றது நிறைய இருக்கு, நான் ஒரு லிஸ்ட் தனியாக சொல்றேன், என்னோட சேனல்ல கூட இருக்கும் பாருங்க, எத்தனை போதைப் பொருட்கள் வந்து காணொலி பிடிச்சிருக்காங்க, எரிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட போதைப் பொருள் காணொலிலாம் இருக்கும். அப்படிங்கிறப்போ இவர் என்ன சொல்றாரு, அப்படி இருந்தனா நீங்க வந்து கூட்டு காமிங்க, அது வந்து எந்த இடத்துல இருக்கு நான் பாக்குறேன், நேரடியா பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாருல. நேரடியா காமிச்சு உங்களை கூட்டு காமிச்சு உண்மையாவே நடவடிக்கை எடுப்பீங்களா? ஏன்னா இதே போலதான் வந்துட்டு இந்த வருஷத்துல ஜூலை மாசத்துல இந்த மாதிரிலாம் பசங்க வந்து ஒரு தவறான பாதையில போறாங்க, இங்க வந்து கஞ்சாக்கு வந்து அடிமையாயிருக்காங்க, போதைப் பொருளுக்கு அடிமையாயிருக்காங்க அப்படின்னு வந்து ஒரு முதியவர் வந்து போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அன்னைக்கு நைட்டே அந்த பசங்க வந்து அந்த முதியவர் மேல கொலவெறி தாக்குதல் நடத்திருக்காங்க. உயிர் பயம் உங்ககிட்ட சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. நாளை பின்ன அவர் இந்த சமூகத்துல நடமாடணும் அப்படின்னா கண்டும் காணாத மாதிரி தான் இருப்பாரு. நீங்க தான் வந்து மக்கள்கிட்ட சொல்லணும், அதாவது இந்த இடத்துல இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த இடத்துல நேர் நேரடியா போய் கள ஆய்வு பண்ணி அந்த இடத்துல இருந்தா இல்லைன்னு சொல்லணும். அது அரசாங்கத்தோட வேலை. பொதுமக்கள் இன்ஃபார்ம் கொடுத்தா நீங்க நடவடிக்கை எடுக்கலாம், யார் கொடுப்பா? நடவடிக்கை எடுக்கல, உடனே அவனுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் போயிடுச்சு, அது நம்மளை வந்து சொல்லிட்டாங்கடா அப்படின்ட்டு. அவன் ஏற்கனவே கஞ்சா போதையில இருக்கான், மக்களை வந்து அடிக்க தான் செய்வான். கஞ்சா போதை அப்படிங்கிறது கஞ்சா மட்டும் இல்லாம போதை மாத்திரைகள் எத்தனையோ டன் கணக்குல தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயுமே தினமும் பிடிபட்டுட்டு தான் இருக்கு. பிடிப்படுறது காரணம் என்ன? தமிழ்நாட்டுல அதிக அளவுல வருது, புழக்கத்துல இருக்குது, அது மாணவர்களை சென்றடையுது. எனக்கெல்லாம் வந்து ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம், எனக்கு அரசு பள்ளியில தான் வந்து ரொம்ப வருத்தமா இருக்குது. ஏன்னா இது அங்க வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு கண்காணிப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதா எனக்கு தெரியல. மாணவர்கள் இதில் அதிக அளவுல பாதிக்கப்படுறாங்க. நீங்க அந்த அளவுக்கு வந்து தைரியமா இருக்கீங்க அப்படின்னா ஒரு மாஸ்கை போட்டு நீங்க ஒரு அமைச்சரா இல்லாம சாதாரண ஒரு பொதுமக்கள் மாதிரி நீங்க வந்துட்டு அந்த ட்ரெயின்ல வந்து, அதாவது சென்னையில இருக்கிற லோக்கல் ட்ரெயின்ல இரவு நேரங்கள்ல பயணம் செஞ்சா உங்களுக்கு நடக்குதோ இல்லையோ அந்த பயம் உணர்வு உங்களுக்கு வரும். ஏன்னா இப்போ வந்து அந்த இளைஞர்கள் அந்த மாதிரி இருக்காங்க. பட்டாக்கத்தி எடுத்துன்னு வர்றதும், பார்க்கறதுக்கே ரவுடி மாதிரி இருக்கிறதும், ஒரு ஒழுக்க நெறி இல்லாம அந்த அளவுக்கு சுத்திட்டு இருக்காங்க. இந்த சிராஜ் அவங்கள வந்து அந்த வடமாநில இளைஞரை வந்து தாக்கும் பொழுது அதே இடத்துல அன்றே வந்துட்டு அங்க ஒரு துணி வியாபாரம் பண்ற அந்த வியாபாரிக்குமே வந்து இந்த நிகழ்வு வந்து நடந்திருக்கு. இந்த பசங்களால வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்த மாதிரி எண்ணற்ற தாக்குதல், அதாவது போதைப் பொருளை பயன்படுத்தி கஞ்சா அடிக்கு, இந்த மாதிரி நிறைய இது வந்து இளைஞர்கள்லாம் வந்து சிக்கிட்டு இருக்காங்க. இது அடுத்த பத்து வருஷத்துக்கு வந்து அவங்க எந்த மாதிரி நிலைமையில இருக்காங்கன்னு தெரியாது. நம்மகிட்ட அந்த இளைஞர்கள் அப்படிங்கிற வந்து அந்த எனர்ஜி இருக்குமா என்னன்னு தெரியாது. அந்த அளவுக்கு வீரியமா இருப்பாங்களா என்ன அப்படின்ற மாதிரி கூட தெரியாது நமக்கு. இந்த ஆட்சியில உண்மையாக சொல்ல போனா திமுக ஆட்சியிலேயே ஈரோட்ல கூட திமுகல இருக்கிற ஒரு கவுன்சிலர் கூட கள்ளச்சாராயம் எல்லாம் காசு இருக்காரு காய்ச்சிருக்காரு. நிறைய இடத்துல வந்து போதைப் பொருட்கள் வந்து புழக்கத்தில் தான் இருக்கிறது. அழுத்தமாக சொல்ற புழக்கத்தில் தான் இருக்கிறது இருக்குது. நீங்க காமிக்கணும் அப்படின்னா நீங்க தான் போய் பார்க்கணும். நியூஸ் எல்லாம் பாக்குறீங்களே, இந்த இடத்துல எவ்வளவு பிடிச்சிருக்காங்கன்னு, அதுக்கு ரூட் போட்டு வாங்க, யாரு எங்கிருந்து வரா எங்கிருந்து பிடிச்சிருக்கான்னு பாருங்க. சொன்ன உடனே ஆக்ஷன் எடுக்கிற மாதிரியே வந்துட்டு கேட்குறீங்க. பரவாயில்ல, கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மக்கள் உங்களுக்கு கருத்து சொன்னா அதுக்கு ஆக்ஷன் எடுங்க. நீங்க சொல்லுங்க, உங்க ஏரியால உங்க பகுதியில இதே மாதிரி வந்துட்டு போதைப் பொருள் புழக்கம் வந்து இருக்கிறதா அதிக அளவில் அப்படின்ட்டு. ஏன்னா இவர் ஜீரோ சதவீதம் அப்படின்னு சொல்றாரு, ஜீரோ சதவீதம் இல்லை, அதிகமா இருக்குது அப்படின்னு வந்து எங்களோட கருத்தை பதிவிடுறேன். உங்களோட கருத்துக்களையும் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.